வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நீங்கள் பிளேட்டில் பார்க்குறது நான் நிச்சயமாக வெளியில் வாங்கலைங்க, வீட்டில் தான் செஞ்சது. ஒன்றுமே இல்லைங்க, 2 பன்னு இருந்தால் போதும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம சூப்பராக அருமையாக விருந்தாளிய அசத்துற மாதிரி பன்மிக்சர் செஞ்சிடலாம். எப்படின்னு பார்ப்போம். அடுப்பு பற்ற வைங்க. வடச்சட்டி, ஸ்பூன் பட்டர், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி அரைச்சது, கொடமிளகா பாதி பொடியாக கட் பண்ணது, கோஸ் கொஞ்சம் போல் எடுத்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கேரட் ஒன்று பொடியாக கட் பண்ணி எல்லாத்தையும் வடச்சட்டியில் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. அந்த வதங்குறதுலே கொடமிளகா கேரட்லாம் முக்கால்வாசி வதங்கிடும். நல்லா வதங்குவோம். வதங்கினதும் நம்ம பன்னு வீட்டிலே நான் செஞ்சது தாங்க பன்னு. அது கூட வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். பன்னு இருந்தது 2 எடுத்து நல்ல சின்ன சின்ன துண்டுகள்லாம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் வந்து மில்க் பன்னு தான், அது கொஞ்சம் ஸ்வீட் சேர்ந்தது, ரொம்ப அருமையாக இருக்கும். சின்ன சின்ன துண்டுகள்லாம் கட் பண்ணிவிட்டு அரை கப்பு வந்து மிக்சரு சாஸ் வந்து கால் கப்புக்கு, அதாவது ஒரு ஸ்பூன் சாஸ் எடுத்து வச்சுருக்கேன், டொமேட்டோ சாஸு. இதை நல்லா வதக்கணும். விருந்தாளி டக்குன்னு வந்தால் பன்னோ ப்ரெட்டோ இருந்தால் கூட இந்த மெத்தடெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதற்கு தேவையானது வந்து பன்னு துண்டுகள் நான் வந்து 2 பன்னு அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி ஸ்கொயராகவே வந்துடுது, அதை அப்படியே சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து நல்லா வதக்கி கொடுப்போம். 2 ஸ்பூன் தேவைங்க. அரை முடி வந்து லெமன் சாறு தேவை. இப்போ நல்லா இது வதங்கட்டும். லெமன் அரை முடி அப்படியே புழிஞ்சிடுங்க, அவ்வளோதான். புளிப்பு சுவையோடு அருமையாக இருக்கும். அதுவும் தயிர் நம்ம சேர்க்கறதுனால ரொம்ப சாஃப்டாக அருமையாக இருக்கும். சாஸ் தக்காளி மிக்சி ஜாரில் சேர்த்து நான் நல்லா அரைச்சி அதையும் நான் இதில் சேர்த்துட்டேங்க. அதில் வந்து ஒரு வரமிளகா சேர்த்து அரைச்சிருக்கேன். காரம் வேண்டான்னா நீங்கள் அதை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா வதக்கி கொடுங்க. சாஸ் சேர்த்ததும் அதுக்கடுத்து நம்ம சேர்க்க போகிற பொருள் வந்து தயிர். 2 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வந்து ப்ரெட்டெல்லாம் நல்லா வதங்கி ஃப்ரை ஆகணும். அப்போ வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ முடிஞ்செடுத்து நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு மிக்சரை பக்கத்தில் ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேங்க. சாஸ் மேலாப்பில் லைட்டாக விட்டுட்டு அந்த மிக்சரை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்ற போகிறேன் பாருங்கள். சாஸோட ஒரு ஸ்பூன் வந்து தயிரும் திருப்பி மேலே விடுறேன். இப்போ வந்து லெமன் லைட்டாக புளி மிக்சரை அப்படியே வந்து தூவி விடுங்க. அவ்வளோதாங்க. ஒரு ஸ்பூனை கொடுத்துருங்களேன், அவங்க வந்து சாப்பிட்றதே பாராட்டுவாங்க. எங்கே வாங்கினீங்க, ரொம்ப அருமையாக இருக்குது, இது பேர் என்னன்னு சொல்லிட்டு பன்மிக்சர்னு சொல்லுங்க. அவ்வளோதான், நல்லா இருக்குன்னு பாராட்டிட்டு போயிடுவாங்க. ஈஸியாக சுலபமாக குறைந்த செலவில் நம்மளே வீட்டிலே தயாரிக்கலாம் ஈவினிங் ஸ்நாக்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.